Praise the Lord. 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்துல, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அதாவது நம்முடைய உயர்விலும் தாழ்விலும் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் கண்ணீரிலும் கலக்கத்திலும் எந்த சூழ்நிலையிலையுமே அவர் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவர் மாறுகிறவர் அல்ல, நிலைமைக்கு ஏற்றபடி அவர் நம்மை விட்டு விலகி போகிறவரும் அல்ல. எந்த சூழ்நிலையிலும் நம்மை அவர் நேசிக்கிற அருமையான ஆண்டவராய் இருக்கிறார். அவருடைய கரத்துல நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து என்னை நடத்தும் ஐயா என்று ஒப்பு கொடுத்தோமே ஆனால் நம்முடைய கரத்தை அவர் இறுக பிடித்து கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய கரத்தை அவர் பிடித்த நாள் முதற்கொண்டு மரண பரியந்தம் நம்மை அவர் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் நம்மோடு கூடவே இருக்கிறார். இடையில அவர் விட்டு விலகி போகிற தேவன் அல்ல. நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் ஒருவேளை அவரை வேதனைப்படுத்துகிறதா இருந்ததே ஆனா நம்மை கண்டித்து உணர்த்துவாரே தவிர நம்மை விட்டு விலகி போகிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களா, நான் நம்பி இருந்தவங்க எல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க, என்னுடைய கணவன் அல்லது என்னுடைய மனைவி என்னை விட்டு விலகி போயிட்டா, என்னுடைய பிள்ளைகள் என்ன என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பிள்ளைங்க என்னை அற்பமா நினைச்சு ஒதுக்கி தள்ளிட்டாங்க, என்னுடைய வேதனைய பகிர்ந்து கொள்ளுவதற்கு கூட யாருமே இல்ல, நான் தனித்திருந்து தனிமையாய் என்னுடைய பயணத்தை நான் தொடங்குறது போல இருக்குது, என் கூட யாருமே இல்லை என்று சொல்லி கலங்குறீங்களா? கவலைப்படாதீங்க. நம்மை படைத்த ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம கூடயே தான் இருக்கார். அவர் எங்கேயோ இல்ல பிரியமானவர்களே, நம்ம பக்கத்திலேயே தான் நமக்கு நிழலா இருக்கிறார். நம்ம தான் உணரல அவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை. மனிதர்களை நம்பாதீங்க. உங்களுடைய மன பாரத்தை மனுஷங்கள்ட்ட சொல்லும் போது ஐயோ அப்படியா ஆச்சு அப்படின்னு ரொம்ப அக்கறையா இருக்கிறது போல கேட்டுக்கிருவாங்க. ஆனா உங்களுக்கு பின்பாக, முதுகுக்கு பின்பாக போய் ஏளனமாய் பேசி கைத்தட்டி சிரிக்கிற கூட்டம் தான் இந்த நாட்களில எல்லா இடத்துலையும் நம்ம பாக்குறோம். பிரியமானவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மாத்திரம் பிடிச்சுக்கோங்க. அவர்தான் கடைசி வரை, மரணம் வரை நம்மை நடத்துகிறவர். மரணத்திற்கு பிற்பாடும் நம்மோடு கூட இருக்கிறவர். மரணம் வரை இந்த பூமியில அவர் நம்ம கூட இருக்கிறார். மரித்த பிற்பாடு அவர் இருக்கிற இடத்துல அவர் கூட நம்ம இருக்கிறோம். பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாத்தீங்களா? அவருடைய கைய நம்ம பிடிக்க வேண்டாம். ஆண்டவரே என் கைய நீங்க பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய கரத்தை அவர்கிட்ட கொடுப்போமா? நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா நம்ம இஷ்டப்படி விலகி ஓடிடுவோம். அவர் நம்மளை பிடிச்சுக்கிட்டாருன்னா நம்ம விலகி ஓடணும்னு நினைச்சா கூட அவர் விடமாட்டார் பாருங்க. அவ்வளவு அன்பான தேவனா இருக்கிறார். மனிதர்கள் என்றைக்கானாலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்துதான் போக போறோம். என்னுடைய வாழ்க்கையில நான் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தது நிமித்தம் என்னுடைய 17 வயதுல இருந்து இன்று வரை இந்த 33 வருடங்களாக என்னை பெற்ற தகப்பனால, என் கூட பிறந்தவர்களால நான் அற்பமாய் எண்ணப்பட்டவள் பிரியமானவர்களே. இன்று வரை என்னுடைய தகப்பனார் என்கிட்ட பேசவும் மாட்டாரு, எனக்கு ஒரு கால் பண்ணி என்னன்னு கேட்கவும் மாட்டார் பாருங்க. என்னுடைய கணவனார் பாஸ்டர் டேவிட் ஜெயின் மரித்து 1 வருஷம் 9 மாதங்கள் ஆகிறது. இப்பொழுதாவது என்னுடைய தகப்பன் என் மேல மனம் இறங்கி என்னை விசாரிப்பாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்னைக்குமே அது நடக்காது என்பதை என் கண்ணுல நான் பார்த்துட்டேன் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட குணம்தான் மனிதர்களுடைய குணம். கல்லான இருதயம் உடையவர்கள் ஆண்டவரை மாத்திரம் பற்றி பிடிச்சுக்கோங்க. நான் அப்படிதான் ஆண்டவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டேன். என்னுடைய கணவனார் குடும்பத்தாரும் அத்தனை பேரும் விலகி போனார்கள். என்னை அழைத்த தேவன், என்னை உண்டாக்கின தேவன், அவர் ஒரு நாளும் விலகல. என்னையும் என் பிள்ளைகளையும் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களோடு கூட எப்போதும் இருந்து எங்களுடைய தனிப்பட்ட காரியத்திலையும் ஊழிய பாதையிலையும் அற்புதமும் ஆச்சரிய விதமுமாய் அவர் நடத்தி வருகிறார். அவரை மாத்திரம் பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. அவருடைய கரம் நமக்கு நிழலாய் இருந்து நம்மை நடத்துகிற கரமாய் இருக்கிறது. யாரு கைவிட்டாலும் நான் உன்னை விட்டு விலகாமலும் நான் உன்னை கைவிடாமலும் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவன். சங்கீதம் 139 தாவீது சொல்லுகிறார், நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என்னுடைய உட்காருதலையும் என்னுடைய எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் நான் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து நிற்கிறீர் ஆண்டவரே. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உம்முடைய கரத்தினாலே என்னை பாதுகாக்கிறீர் என்றெல்லாம் தாவீது சொல்லுகிறதன் காரணம் ஆண்டவராகிய கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிறார். இன்றைக்கு நாமும் கூட அவர் ஒருவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுவோம். என்றென்றைக்குமே ஆண்டவர் கைவிடாமல் மரண பரியந்தமும் அதற்கு பிற்பாடும் அவர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவர். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.